اضرب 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 إلهي.
عصر إن الإنسان لفي خسر. صدق الله مولانا العليم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக வல்லவன் அவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் இவ்வுலகுக்கு வந்த இறுதி தூதர் சன்மார்க்க போதகர் சர்தாரே ஆலம் ஷஃபீஉல் முதுனிபீன் எம் உயிரை விட மேலான நெஞ்சில் நிறைந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அன்னவர்களை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள், இமாம்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள் அனைவர் பேரிலும் உண்டாவதாக. நவைத்துல் ஏத்திகாஃபுல் இல்லாஹி தஆலா, அல்லாஹ்வுக்காக தரிபடுகிறேன் என்ற நல்ல நியத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வும் அவனுடைய ஹபீபு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறு எங்களுக்கு ஏவினார்களோ அவற்றை எங்களால் இயன்ற அளவு எடுத்து நடக்கும்படியும், எந்த விடயங்களை விளக்கினார்களோ அவற்றை எங்களுடைய வாழ்க்கையில் முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ளும்படியும் முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நான் வசியத்து செய்கிறேன். அல்லாஹ் எங்களுடைய நல்ல அமல்களை ஒப்புக்கொள்வானாக. பேரன்புமிக்க சிநேகிதர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாமெல்லாம் இருக்கக்கூடிய மாதம் சஃபருடைய மாதம், எங்களை அடுத்து வரக்கூடிய மாதம் எமது உயிரை விட மேலான நெஞ்சில் நிறைந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அதே போன்று வஃபாத்தான மாதம் என்பது எல்லோரும் அறிந்த விடயம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகுவதற்கு முன்னால் அவர்களுக்கு நடந்த நிகழ்வுகள், அவர் வஃபாத்தாகுவதற்கு முன்னால் இந்த பூமியில் நடந்த சில நிகழ்வுகள் அனைத்தும் இந்த சஃபருடைய மாதத்தின் இறுதி கட்டத்திலே ஆரம்பமானது என்பதை நாம் ஒவ்வொரு மனிதனும் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் நாம் இதை படிப்பதற்கு நாம் எத்தனையோ புத்தகங்களை வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளை படிக்கிறோம். அதே போன்று அவருடைய காலத்தில் அவருக்கு நடந்த அற்புதங்கள் சிலவற்றை நாங்கள் பயான்கள் மூலமாக நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் அவர்களுடைய மறைவு, அவர்களுடைய பிரிவு எங்களுக்கு எவ்வளவு நஷ்டத்தை தந்தது என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலகுக்கு வந்த அருள்களில் எத்தனையோ அருள்கள் இருக்கிறது. அந்த அருள்கள் ஒரு சில வினாடியில் எங்களிடம் வந்து எங்களை விட்டு பிரிந்து போய்விடும். உதாரணமாக மலையை எடுத்துக்கொண்டால் அந்த மலை எங்களிடம் வந்து ஒரு சில நேரம் எங்களோடு எங்களுக்கு மழை பொழிந்துவிட்டு அந்த அருள் எங்களை விட்டும் பிரிந்துவிடும். இதுபோன்று பல அருள்கள் இருக்கிறது. ஆனால் இந்த உலகிலே மிகப்பெரிய அருள் என்னவென்றால் அல்லாஹ் அருள்மறையில் சொல்லும் செய்தி, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே நாயகமே, இந்த அகிலத்தாருக்கு உங்களை நாம் ஒரு அருளாக அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அருள். அதுவும் எப்படிப்பட்ட அருள் என்றால், இந்த உலகம் படைக்கப்படுவதற்கு முன்னாலும் படைக்கப்பட்டதன் பின்னாலும் இந்த உலகம் அழிந்ததன் பின்னாலும் சொர்க்கலோகத்துக்கு சென்றாலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் ஒரு அருளாக இருந்தவர்கள் எமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் இந்த உலகில் தோன்றுவதற்கு முன்னாலும் ஒரு அருள், தோன்றியதன் பின்னாலும் ஒரு அருள், அவர்கள் மறைந்ததன் பின்னாலும் நாம் அவர்களின் மூலமாக அருள்களை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆக இந்த அருளை விட உலகத்தில் எந்த அருளும் எங்களுக்கு பெருமதியானதாக இல்லை என்பதை ஒவ்வொரு மனிதனும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, அவர்களுடைய சிறப்புகள் சிலவற்றை, மூஜிசாக்களை நாங்கள் Quran ஹதீஸின் மூலமாக அறிந்து வைத்திருக்கிறோம். நாம் கண்ணால் காணவில்லை. அவருக்கு எத்தனையோ மூஜிசத்துக்கள் நடந்தது. சந்திரனை கூட பிளந்தார்கள். அவர்களின் மூலமாக எத்தனையோ மூஜிசத்துகளை நேரடியாக கண்ட சஹாபாக்களும் இருந்தார்கள். ஆனால் நாம் அவைகளை நேரடியாக காணவில்லை.
ஆக நாம் நேரடியாமல் அந்த கராமத்துக்களை மூஜிசத்துகளை காணாமலே அவரின் மீது ஆசை கொண்டு அன்பு கொண்டிருக்கிறோம். சஹாபாக்கள் நேரடியாக கண்டவர்கள், ரசூலுல்லாவோடு நேரடியாக பழகியவர்கள், அவர்களுடைய மனம் எவ்வாறு இருக்கும் என்பதை நீங்கள் ஒவ்வொரு மனிதனும் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். நாம் நேரடியாக காணாமலே இதுபோல நாங்கள் அன்பு வைக்கிறோம், மௌலுதுகள் ஓதுறோம், ரசூலுல்லாஹ் புகழ்கிறோம், ரசூலுல்லாஹ்வுடைய பேரு கேட்கும் பொழுது எங்களுடைய பெருவிரல்களை முத்தமிட்டு நாம் ரசூலுல்லாவுக்காக வேண்டி துஆ செய்கிறோம், அவரின் மீது ஸலவாத்து சொல்கிறோம். இது நாம் ரசூலுல்லாவை காணாமல் செய்யக்கூடிய செயல்கள். ஆனால் அன்றைய சஹாபாக்கள் எவ்வாறு இருந்தார்கள்? ரசூலுல்லாவை நேரடியாக கண்டார்கள், ரசூலுல்லாவுடைய மூஜிசாக்களை கண்டார்கள். அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான்? நேரடியாக கண்ட அந்த சஹாபாக்களுக்கு மத்தியிலே இருந்து ரசூலுல்லாவை ஒரேடியாக பிடுங்கி எடுக்காமல், வஃபாத்தாக்காமல், படிப்படியாக ரசூலுல்லாஹ் வஃபாத்தாகுவதற்கு முன்னால் சில விடயங்களை இந்த பூமியில் அல்லாஹ் செய்கிறார். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, ஹஜ்ஜத்துல் வதா, ஹஜ்ஜத்துல் வதா என்று சொல்லுவார்கள். ஹஜ்ஜத்துல் வதா என்றாலே ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்தை அறிவிக்கக்கூடிய ஒரு ஹஜ்ஜத்துல் வதா. அந்த ஹஜ்ஜத்துல் வதாவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில உபதேசங்களை சஹாபாக்களுக்கு செய்கிறார்கள். சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்கிறார்கள். சஹாபாக்களே சொல்லுகிறார்கள், இதற்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற ஒரு உபதேசம் செய்யவில்லை, இதற்கு பின்னாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ய மாட்டார்கள். அந்த அளவு ஒரு அழகான உபதேசத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே சில சஹாபாக்களுடைய உள்ளத்திலே ஒரு சந்தேகம், ஏன் இவ்வளவு பெரிய உபதேசத்தை செய்கிறார்கள்? அவர் எங்களை விட்டு பிரிய போகிறார், அவர் எங்களை விட்டு மறைய போகிறார் என்ற ஒரு சில சந்தேகங்கள் சஹாபாக்களுடைய உள்ளத்திலே எழுந்தது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விடயத்தை நேரடியாக சொல்லாமல், சஹாபாக்களிடத்திலே நேரடியாக அந்த விடயத்தை சொல்லி இருந்தால் அவர்கள் கவலைப்பட்டிருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்கிணையாக சில சில விடயங்களை சஹாபாக்களுக்கு சொல்லி காட்டுவார்கள். மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து சென்றார்கள். ஹிஜ்ரத்து சென்று பார்த்தால் ஆசூராவுடைய தினத்திலே யகூதிகள் நோன்பு நோக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லஇன் பகீது லஅசூமன்ன தாசிஅ, நான் அடுத்த வருடம் உயிரோடு இருந்தால் நான் 9இலும் நோன்பு நோற்று 10வது நாளிலும் நோன்பு நோற்பேன் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இன் பகீது, நான் தரிபட்டிருந்தால் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் சொன்னார்கள் என்றால், அவர்கள் மறைவான ஞானமுடையவர்கள். அடுத்த வருடம் தரிபட்டு இருந்தால் என்று சொன்ன காரணம் என்னவென்றால், நான் அடுத்த வருடம் உயிரோடு இருக்க மாட்டேன், அதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். சஹாபாக்களுக்கு சொல்லி காட்டினார்கள். நேரடியாக நான் வஃபாத்தாகுவேன் என்ற செய்தியை சொல்லாமல் சஹாபாக்களுக்கு மத்தியிலே மறைமுகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஏன் அந்த சஹாபாக்கள் எவ்வளவு ஆசை கொண்டார்கள், ரசூலுல்லாஹை எவ்வளவு மதித்திருந்தார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய பிரிவை அவர்கள் அவர்களுடைய பிரிவாக நினைத்திருந்தார்கள். பத்ர் யுத்தத்துக்காக சஹாபாக்கள் புறப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பத்ர் யுத்தத்துக்கு சஹாபாக்கள் புறப்பட்டு செல்லும் நேரத்திலே ஒரு அழகான ஒட்டகம், அந்த ஒட்டகம் பாலைவனத்தில் மிக வேகமாக செல்லக்கூடிய ஒட்டகம். அந்த ஒட்டகத்தை சஹாபாக்கள் பிடித்துக் கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையிலே கொடுக்கிறார். யா ரசூலல்லாஹ், நாம் போகக்கூடிய போர் என்பது ஒரு பயங்கரமானது, குறைந்த நபர்களோடு தான் இந்த யுத்தத்துக்கு நாம் போகிறோம். யா ரசூலல்லாஹ், இதோ ஒரு ஒட்டகம் இருக்கிறது, எங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருமாக இருந்தால் நாம் கொலை செய்யப்படும் பொழுது இந்த ஒட்டகத்தில் ஏறி அவசரமாக நீங்கள் மதீனாவுக்கு சென்று விடுங்கள் யா ரசூலல்லாஹ், திரும்பி கூட பார்க்க வேண்டாம். என்னுடைய தோழர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், நாம் கொலை செய்யப்படுகிறோம் என்று திரும்பி கூட நீங்க பார்க்க வேண்டாம் யா ரசூலுல்லாஹ், அவசரமாக போய்விடுங்கள். அந்த அளவு ரசூலுல்லாஹின் மஹப்பத்து அன்பு வைத்திருந்தார்கள் அந்த சஹாபாக்கள். அந்த சஹாபாக்களிடம் இருந்து ரசூலுல்லாஹை நேரடியாக அல்லாஹ் பிடுங்கி எடுத்திருந்தால், உடனடியாக பிடுங்கி எடுத்திருந்தால், திடீரென அல்லாஹ் வஃபாத்தாக்கி இருந்தால் அவர்களுடைய மனது எவ்வளவு கவலைப்பட்டிருக்கும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த சஃபருடைய மாதத்திலே இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சில அடையாளங்களை சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, அந்த சஹாபாக்கள் வைத்திருந்த அன்பு, ரசூலுல்லாஹ்வுடைய உயிரோடு வைத்திருந்த அன்பை பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் போவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஹிஜ்ரத் போவதற்கு தயாராகி இரவு நேரம் யாருக்கும் தெரியாமல் ஹிஜ்ரத் போக வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், நான் உறங்கி இருக்கக்கூடிய இந்த இடத்துல யாராவது ஒருவர் உறங்க வேண்டும். காவிர்களுடைய கோபம் எந்த அளவு இருந்தது, ரசூலுல்லாஹை வெட்ட வேண்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவு வெட்டப்பட வேண்டும் என்பதுதான் காவிர்களுடைய ஆசை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், நான் உறங்கும் இடத்துக்கு யாராவது ஒரு நபர் பயம் இல்லாமல் உறங்குவதற்கு வரக்கூடிய யாராவது உங்களிலே இருக்கிறார்களா? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். என்ன நிலைமை? வந்தால் காவிர்கள் யார் என்று கூட கேட்க மாட்டாங்க. ஒரு வட்டு உயிர் போய்விடும் அந்த நிலைமை. அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து, யா ரசூலல்லாஹ், நீங்கள் உறங்கி இருக்கும் இடத்தில் தான் நான் உறங்குவேன். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். அந்த இடத்திலே ஒரு ஆடையை எடுத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முழுமையாக மூடிக்கொண்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுக்கிறார்கள். யாருக்காக? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அந்த இடத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அல்லாஹ் என்ன செய்கிறான்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் இருவரையும் அல்லாஹ் தஆலா அழைக்கிறான். அல்லாஹ் அழைத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் இருவரையும் வைத்து அல்லாஹ் கேட்கிறான், உங்களில் இருவரில் ஒருவர் தற்பொழுது வஃபாத்தாக வேண்டும். அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முகத்தை பார்க்கிறார்கள். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய முகத்தை பார்க்கிறார்கள். யாருக்கும் விருப்பம் இல்லை. மௌத்து என்று சொன்னால் யாரும் வெறுத்துவார்கள். அல்லாஹ் சொல்கிறான், நான் உங்கள் இருவரில் ஒருவரை வஃபாத்தாக வேண்டும் என்று சொன்னது எதற்காக? உங்களை ஒரு பரிசோதனை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நான் சொன்னேன். போய் பாருங்கள், அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயிருக்கு பயப்படாமல் ரசூலுல்லாஹ்வுடைய படுக்கையிலே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? போய் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைப்புறத்திலே ஒருவரும் கால் பக்கத்திலே மற்றவருமாக நீங்கள் காவலுக்காக நின்று விடுங்கள் என ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் தஆலா அனுப்புகிறார். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய உயிருக்காக வேண்டி எவ்வளவு தியாகம் செய்தவர்கள். ஹிஜ்ரத்து போகும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகையின் மேல் நிற்கிறார்கள். சித்தீக் நாயகம் ரசூலுல்லாஹ்வுடைய முன்னால் பாய்ந்து விடுவார்கள். சற்று நேரத்துக்கு பின்னால் ரசூலுல்லாஹ்வுடைய பின்புறமாக வந்து விடுவார்கள். சற்று நேரத்துக்கு பின்னால் வலது பக்கமாக போய்விடுவார்கள். கொஞ்ச நேரத்துக்கு பின்னால் இடதுபுறமாக வருவார்கள். எதற்காக வந்தார்கள் யார் ரசூலல்லாஹ்? இதை போன்ற ஒரு பாக்கியம் எனக்கு வாழ்க்கையில் கிடைக்காது. உங்களோடு ஹிஜ்ரத்து செய்யக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைத்ததற்கிறது யா ரசூலல்லாஹ். உங்களுக்கு ஏதும் ஆபத்து வரக்கூடாது, உங்களுடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் யா ரசூலல்லாஹ். எனவேதான் உங்களுடைய வலதுபுறமாக இடதுபுறமாக முன்னால் பின்னால் நான் பாய்ந்து கொண்டே இருக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அளவு பாக்கியத்தை ரசூலுல்லாஹ்வின் மூலமாக பெற்றவர்கள். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகியுடைய மடியிலே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆயிஷா நாயகியுடைய மடியிலே உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது